அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
நினச்சி தியானம் பண்ணுறோம், இறைவனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தியானம் பண்ணுறோம். ஆனால் இறைவன் சிவன் வந்து தியானத்திலே இருக்கார். சிவன் தியானத்திலே இருக்காருன்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அவர் யாரை நினச்சி தியானம் பண்ணுறாருங்க ஐயா?
தெய்வம்ன்றது உலகத்திலேயே 3 தான்.
சரி.
அதுக்கு மேலே மீதி எல்லாம் வந்து இப்போ சாய்பாபா இருந்தார், அவரை ஊரெல்லாம் கும்பிட்றாங்க.
சரிங்க.
ஆனால் ஊரெல்லாம் கும்பிட்டாலும் கூட அவர் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு ஞானி, அவ்வளோதான். அவர் ஒன்றும் கடவுள் கிடையாது.
சரிங்க.
ராகவாந்தர் இருந்தார், அவர் ஒரு ஞானி.
ஆமாங்க.
இப்படி பல ஞானிகள் இருந்தாங்களே தவிர கடவுள் யாரும் கிடையாது.
சரிங்க.
கடவுள்னா அது இந்து மதத்தில் இருக்கிறது மட்டும்தான் கடவுள். ஏன்னா அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, பிறந்ததும் இல்லை, அது செத்ததும் இல்லை.
சரிங்க.
இது ரொம்ப அழகாக அருணகிரி சொல்லுவார். நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனை மாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆனை பாதம் பணிவோம். ஆடும் பரிவேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய். தேடும் காய மாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனை. உல்லாச நிரகுல யோகதி சல்லாப வினோதனம் நீ அலையே எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரப பற்றி என்பார்.
நன்றிங்க.
இந்த உலகத்தில் எனக்குன்னு எதுவுமே கிடையாது, உன்னை தவிர எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். அது மாதிரி கடவுள் வந்து சொல்வார், பிறந்ததும் இல்லை, அது இறந்ததும் இல்லை, அதுதான் கடவுள்.
சரிங்க.
பிறந்து இறக்கிறது மகான்கள் இருக்கலாம், மனுஷன் இருக்கலாம். ஆனால் கடவுளே செத்து போச்சுன்னா அப்புறம் யாருக்கு இப்போ யாரை கும்பிடுறது நம்ம?
சரி.
யோசிக்க ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ மகான்கள் இறந்து போகிறாங்க, மகான்கள் சமாதிக்கு போகிறோம், அது சகஜம். ஆனால் கடவுள் இறந்து போனால் எங்கே போய் கும்பிட்றது, யாரை கும்பிட்றது? இப்போ மகான் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு சமாதி ஒரு ஊரில் இருக்குது. கடவுள் எங்கே இறந்தார், எங்கே சமாதி பண்ணுறது, எங்கே போய் கும்பிடுறது? இது ஒரு அறியாமை. ஆனால் சிவம் வந்து எப்பவுமே தியானத்தில் இருக்கிறதுக்கு காரணம்னா உலகம் செழிப்பாக இருக்கணும்.
நன்றிங்க.
உலகம் செழிப்பாக இருக்கணும்னா அது தியானத்தில் அதனுடைய சக்தியை வெளிப்படுத்திக்கினே இருக்கணும் உலகத்துக்கு. அப்போ தான் உலகம் செழிப்பாக இருக்கும். அதனுடைய சக்தி அடங்குச்சுன்னா அந்த இடம் அழிவு உண்டாக்கும்.
சரிங்க.
இது மனிதனுக்கு வந்து கடவுள் 3 பொருள் ஆரம்பம்: சூரியன், சந்திரன், வெள்ளி. இது 3 தான் கடவுளும் சராசரி மனிதனுக்கு அடிப்படை.
சரிங்க.
முதல்ல இந்த 3 தாண்டின பிறகுதான் சிவத்துக்கிட்ட போகணும். ஆனால் அப்படி போகிறது இல்லை.
சரிங்க.
எடுத்த உடனே பெரிய கோயிலுக்கு போயிடணும், பெரிய சாமி கும்பிடணும்னு கும்பிடுறோம். அதனால சரியாக புரிஞ்சுக்கிறத போயிட்டு சொல்லுமா.
சரி. நன்றிங்க ஐயா. உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்குறது எனக்கு தேவையில்ல.
ஏமா கேட்கலாமா, அதனால் தப்பு இல்லை. தெரிஞ்சுக்கிறது நல்லது எப்பவுமே.
இப்போ நாங்கள்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கோம் ஐயா. அது நாங்கள் வத்தலகுண்டில் இருக்கோம்.
ஏமா மதுரை என்னம்மா தூரமாம்மா? அந்த அப்புறம் மொத்த பேருமே மலேசியா.
இப்போ நாங்கள் வந்துட்டு யாரையாவது ஹெல்ப்பு
காலையில் யாருன்னா மத்தியானம் வந்துடலாம் இங்கே. அதனால் எந்த ஒரு விஷயமும் நமக்கு கடவுள் விஷயத்தில் ஒரு சந்தேகம் வருதுன்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
உங்களை வந்துட்டு உங்களை சரிங்க.
அந்த சந்தேகத்தை மனசில் வச்சு சுமக்கக்கூடாது.
சரிங்க ஐயா. நீங்கள் வந்து மகான்னு நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியுது.
ரொம்ப நன்றி.
ஆனால் நீங்கள் ஏன் ஒத்துக்கிற மாட்டேங்கிறீங்க ஐயா?
ஏமா இது என்ன விளையாட்டு விஷயமா? இதை இந்த ஒருத்தர் போட்டுன்னுக்கிறாரு சித்தர் அப்படின்னு.
எங்களுக்கெல்லாம் பார்க்கணும்ல இறை.
சரி, நீ சித்தராகவே இரு. பெரிய பெரிய சித்தர்லாம் ஒரு 10,000 பாட்டு எழுதுனாங்க. நீ சின்ன சித்தர் ஒரு 5000 பாட்டு எழுது, சித்தர்னு பேர் வச்சுக்கோ. முடியுமா?
முடியாது.
சும்மானா பேர். இந்த நம்ம ஆசிரமத்தில் ஒருத்தர் டீன், ஒருத்தர் ஒரு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி டீனு, அவர் சிங்கப்பூரில் மருந்து செய்கிறார் ஒருத்தர். அவர் இங்கே வர வச்சு எல்லாரையும் வர வச்சு மருந்து செய்யலான்னார். இங்கே மருந்து செய்ய கற்றுக்குன்னு அவர் எதுக்கு அங்கே போனோம்? கரூரில் கரூரார் பேர்.
உனக்குன்னு உங்கள் அப்பா அம்மா ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, அதை வச்சுன்னு தெரியும்.
ஆமாம்.
அதை விட்டு போட்டு என் மகான் பேரெல்லாம் தூக்கி உன் தலையில் வச்சுக்கின்னு என்ன பண்ண போகிற? சாக மாட்டியா? அதனால் அந்த தமிழ் ஆராய்ச்சி மையத்திலேருந்து ஒரு அம்மா என்னை பேட்டி எடுத்தாங்க.
சரிங்க.
அந்த அம்மா சொல்லுவாங்க, சாமி உங்களை மகான்னு சொல்லமா சொல்லக்கூடாது, சித்தர்னு சொல்லமா சொல்லக்கூடாது, ஞானின்னு சொல்லமா சொல்லக்கூடாது, எங்கள் அம்மா அப்பா வச்ச பேர் எனக்கு இருக்குது, அதை சொல்லு. நான் சராசரி மனுஷன், சித்தரை இருந்தால் நான் ஏன் இங்கே ஆசிரமம் நடத்தணும்? எங்கன்னா காட்டில் இல்லை இருப்பேன்.
ஆமாங்க.
ஏமாற்றணுன்னா இங்கே இருக்கலாம், அந்த வேலை நமக்கு வேணாம்.
ஆமாம்.
பண்ணுறவன் பண்ணி பாட்டு சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கேள்விப்பட்டீங்களா? அவர் 12 வாட்டி போகிறாரு மலேசியாவுக்கு. இப்போ சும்மா இல்லாத அந்த பொண்ணை வேற வச்சுன்னு போகிறாரு. இது வியாபாரம் இல்லைம்மா, வியாபாரமே கிடையாது. உருகி போனோம், நினச்சி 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 உருகணும் அதை. அது அப்படிப்பட்ட பொருளை போய் நீ சும்மா போகிற வர பேரெல்லாம் வச்சுக்கிறதால என்ன வரும்?
சரி.
சரி, சித்தருன்னு பேர் வச்சுக்கிறேன், மகானுன்னு பேர் வச்சு என்ன வரப்போகுது? ஒன்றுமே வராதம்மா. நான் நானாக தான் இருக்க போகிறேன், நீ நீயாக தான் இருக்க போகிற, நானும் ஜாக போகிறேன், நீயும் ஜாக போகிற.
ஆமாங்க.
அப்புறம் எந்த பேர் வச்சுக்கின்னு என்ன வாழுதுங்க? இருக்கிற பேர் குழந்தையில வச்சாங்களா அந்த பேரை தள்ளிட்டு போய காலத்தை
அப்புறம் ஒரு சின்ன கேள்விங்க ஐயா.
சொல்லுமா.
இப்போ நம்ம உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சிட்டு இப்போ எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்தியாவில் முக்கால்வாசி எல்லா கோயிலும் பார்த்துட்டேன். நான் இவ்வளோ நாள் என்ன நினச்சிட்டு இருந்தேன், நம்ம எல்லா கோயிலையும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம்னா நம்ம வினைகள்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன்.
இது உன்னுடைய நம்பிக்கை, ஆனால் உன்னுடைய நேரம் தீராத.
முதல் முறையாக. ஆமாங்க.
உன் நம்பிக்கை இது.
ம்.
இப்போ எந்த சாமி கிட்ட போய் இப்போ என்கிட்ட ஒரு 100 ரூபாய் கடன் கேட்குற, என்னையே ஒரு 4 வாட்டி 100 ரூபாய் கேட்டால் என்னடா அந்த பொம்பளை தொடவே மாட்டேன்துன்னு நான் கொடுத்துருவேன்.
சரி.
என்ன ஒரு 100 ரூபாய் கேட்டது, அவர் ஒரு 100 ரூபாய் கேட்டு, அவர் ஒரு 100 ரூபாய் கேட்டுக்கினே போனால் யார் கொடுப்பாங்க?
அது நம்ம அறியாமையில் நான் செஞ்சது.
அறியாமையில் தான் இந்த மாதிரி செயலெல்லாம் அறியாமையில் தான்.
இப்போ உங்களோட அந்த பேச்ச.
கடவுள்ன்றது ஒரே பொருள் தான், அதுக்கு மாற்று பொருளே கிடையாது. அது உனக்குள்ளவே இருக்குது. உன்னுடைய அத்தனை பிரார்த்தனை அதுக்கிட்ட வை, அது சரி பண்ணும். மற்றதெல்லாம் சரி பண்ணாது. மற்றெல்லாம் இந்த சிவன் கோயிலில் போனீங்கன்னா டொப்புக்கு டொப்புக்குன்னு சிட்டிக்கு போடுவான். சிட்டிக்கு போட்டால் அதுக்கு என்ன தெரியும்? காதாக்குது அதுக்கு. இந்த மாதிரி ஏமாளித்தானம். இது எதுக்காக அப்போ பண்ணாவன்னா சரியான பக்தி இல்லை.
அதுக்காக இதெல்லாம் கொண்டாந்து ஜனங்களை பக்தி பண்ணுறதுக்கு வச்சான். அது இப்போதைக்கு சரியாக வராது.
சரிங்க.
அதனால் எல்லாமே உன் மனசுக்குள்ளே தான், நன்மையும் தீமையும் மனசுக்குள்ளே தான். அந்த மனசை இறைவன் மேலே செலுத்தி, ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இதை தீரு அப்படின்னு எந்த பிரார்த்தனையும் அவங்ககிட்ட வச்சீங்கன்னா தீராத பிரச்சனையே கிடையாது உலகத்தில்.
உங்களோட பேச்சை நான் இப்போ ரொம்ப வருஷக்கணக்கில் கேட்டுட்டு இருக்கேன். அதில் வந்து நான் உணர்ந்தது என்னென்னா, நீங்கள் ஈஸியான ஒரு வழி சொல்லியிருக்கீங்க ஐயா. வினைகள் தீர்க்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு வழி. ஒன்று தர்மம் பண்ணுங்க, இன்னொன்று இறைவனை தேடுங்கன்னு.
ஆமாம்,
இதுக்கு நம்ம பெரிய, நான் இப்போ யோசிக்கிறேன், நம்ம எவ்வளவு
இல்லைம்மா, இறைவனை தேடுங்கன்னு கூட சொல்ல மாட்டேன், உங்களை தேடுங்கன்னுவேன்.
ஆ
பெருவாரி உங்களை தேடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் தம்மா இறைவன்.
இப்போ
ஆனால் நான் தான் இறைவன்ற சக்தி அறியலை நீங்கள்,
அதுதாங்க ஐயா, அதுக்காக.
அதனால் தெரியாம இருக்குது. அதனால தான் நான் யாருமே சொல்லாதது நான் சொல்கிறது. தர்மம் பண்ணினா இந்த உலகத்தில் தான் நம்ம பாவம் பண்ணிக்கிறோம். அது தெரிஞ்சு பண்ணிக்கிறோம், சிலது தெரியாமல் பண்ணிக்கிறோம்.
ஆமாங்க,
அது தெரிஞ்சோ தெரியாதோ அந்த பாவத்தை எந்த உலகத்தில் பண்ணோம் அந்த உலகத்தில் தர்மத்தை பண்ணி அழிச்சிடுறேன்.
அதுதாங்க.
அதே நேரத்தில் நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், என்ன செய்ய வந்தேன், நான் என்ன செய்கிறேன், அப்போ என்ன தெரியாத நான் தலையா காலா வாலா எதுவாக இருக்கிறேன் நானுன்னு எனக்கு தெரியலையே. அப்போ என்ன நான் பார்க்கணும், என்ன நான் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் பாடங்க இன்னும் வாங்கும்போது பார்ப்பீங்க. இப்போ அந்த அம்மா 2 பாடம் வாங்கியிருக்கிறேன்.
நான் ஒரு பாடம் வாங்கியிருக்கேன்.
அந்த அம்மாவை ஜோதி பாடத்தில் அந்த அம்மா பார்ப்பாங்க.
சரிங்க.
அந்த மாதிரி பாடங்கள் வாங்கி நல்லா செய்யும்போது அவங்க அவங்கள அவங்க நீ பாடம் பண்ணி நின்று உன் எதிரோ நீயே உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும்.
முதல் பாடம் வாங்கியிருக்கேன் ஐயா. அதிலே நல்லா எனக்கு ரொம்ப வித்தியாசம் தெரியுது.
அதாம்மா, நீ பாடம் பண்ணினா உன் எதிரே இன்னொருத்தர் உன்னே நீயே வந்து உட்காந்துப்ப.
பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியே உனக்கு ஆச்சரியமாயிடும், இது யார் இந்த பொம்பளை வந்து உட்காந்துங்க நம்ம எதிர் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான பாடம் இது.
2 மணி நேரம் பண்ணுறோம்.
ஆனால் முறையோடு பண்ணுங்க. 18 பாடம் இது எந்த ஆசிரமத்திலையும் எங்கள் உலகத்தில் கொடுக்கறது கிடையாது. அவ்வளோ பாடம். ஏன்னா நான் வந்து ஒரு 10 வயசு 20 வயசு 30 வயசில் இந்த ஆன்மீகத்தில் வரல. 5 வயசு வறுமையில் வந்தவன் நான்.
சரிங்க.
கடவுள் இருக்குதா இல்லையான்ற என்னுடைய கேள்வியே, கடவுள் இருக்குதா இல்லையான்ற கேள்வி தான் ஃபஸ்ட்டு கேள்வி.
சரி.
கடவுள் இருந்தால் ஏன் ஒருத்தனை உயர்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை தாழ்த்தி வச்சுக்குது? அதனால் எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசுலேயே கேளுங்க, எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும் கண்டிப்பாக.
ரொம்ப எனக்கே தெரியுதுங்க ஐயா. இந்த பாடம் பண்ண பண்ண ஒரு 5 மாதம் ஆயிடுச்சு.
மெயின் இந்த பாடம் நான் கொடுக்கறதுக்கு அடிப்படை காரணமே மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்.
அது உணர்றேங்க ஐயா.
அதுக்கு இந்த பாடம் ரொம்ப அவசியப்படும்.
சரிங்க ஐயா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.